Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சங்கடஹர சதுர்த்தி அன்று எத்தனை முறை விநாயகரை வலம் வர வேண்டும், இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கினால் உங்கள் சங்கடங்கள் யாவும் தீர்ப்பார் விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா சங்கடம் அப்படின்னா துன்பம், ஹர அப்படின்னா அழித்தல். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் யாவற்றையும் விநாயகர் பெருமான் அழித்து சகல சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். பௌர்ணமி முடிந்து 4ஆம் நாள் வரக்கூடிய சதுர்த்தி திதி தான் சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு பிரியமானவராக நீங்கள் மாற முடியும். நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு காரியங்களும் தடைகள் இல்லாமல் வெற்றியில் முடியும். இவ்வளவு நன்மைகளை அளிக்கக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் எப்படி இருப்பது, விநாயகரை எத்தனை முறை வலம் வருவது அன்றைக்கு சிறப்பு அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் சனி தோஷம், சந்திர தோஷம் இது எல்லாமே நீங்கும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் இரவு சந்திரனையும் நீங்கள் தரிசனம் செய்தால்தான் அந்த விரதம் முழுமையடையும். அந்த சந்திரன் வந்ததுக்கு அப்புறம்தான் கோவில்களில் சங்கடகர சதுர்த்தி அந்த வழிபாடு நடக்கும், பூஜை எல்லாமே நடக்கும். சந்திரனுக்கும் சங்கடகர சதுர்த்திக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுக்கு கொடுத்த அந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் கொடுத்த நாள் தான் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதனால் அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபடுவதோடு இந்த சந்திரனையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த சந்திர தோஷங்கள் இருந்தால் உங்களுக்கு நீங்கும், சகல சௌபாகியங்களையும் சந்திர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அந்த அருகம்புல் வாங்கி நீங்கள் விநாயகருக்கு சாற்றி வழிபட்டாலே போதும். நிச்சயமாக அந்த விரதத்தின் பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு விரதமாக இருப்பவர்கள் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருங்க. அன்றைய தினம் முழுவதும் ஓம் விநாயக பெருமானே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை விநாயக மந்திரங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி பதிவில் கூட ஒரு மந்திரம் சொல்கிறோம், மிகவும் சக்தி வாய்ந்த vinayagar gayathri manthiram. இந்த மந்திரத்தையும் அன்றைய தினம் நீங்கள் சொல்லும் பொழுது விநாயக பெருமான் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பார். அன்றைக்கு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னா அது உங்களுடைய இஷ்டம். பால் பழம் எடுத்துக்கொண்டு விரதமாக இருக்கலாம். மாலை நேரத்தில் அந்த விநாயகர் கோவிலில் பூஜை முடிந்த பிறகு நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா வீட்டிலேயே பூஜைகள் செய்து உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போது கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா விநாயகருக்கு பிடித்த அந்த அருகம்புல் வாங்கிட்டு போங்க, அல்லது மோதகம் இதெல்லாம் செஞ்சுட்டு போய் நம்ம வந்து விநாயகருக்கு படைத்து அங்கே வரக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். விநாயகருக்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை கண்குளிர பார்த்துவிட்டு நீங்கள் வந்து விநாயகரை எத்தனை முறை வலம் வர வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 முறை விநாயகரை வலம் வருவது சிறப்பு. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நம்ம கோவிலுக்கு சென்று 11 முறை விநாயகரை வழிபட்டு வலம் வந்து நீங்கள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா என்ன வரம் கேட்டாலும் உங்களுக்கு விநாயக பெருமான் அள்ளி கொடுப்பார். தீபம் ஏற்றி வழிபடுங்கள். 11 தீபம் ஏற்றுவது சிறப்பு. முதன் முதல்ல நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். 11 தீபம் ஏற்றுங்கள். சிதறுகாய் உடைத்து வழிபடலாம். உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் தாராளமாக செஞ்சு பிள்ளையாரை வழிபடலாம். இப்பொழுது அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விநாயக பெருமானின் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 7 முறை, 9 முறை, 11 முறை இந்த மாதிரி உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. மிக மிக விசேஷமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் இந்த விநாயகர் காயத்ரி மந்திரம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் போக்கும். கேட்ட வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டம் இருக்குது, உங்கள் வீட்டில் வந்து ஒரே கடன் பிரச்சனைகளாக இருக்குது, துன்பம் நிறைய இருக்குது, எங்கள் வீட்டில் சந்தோஷமே கிடையாது அப்படின்னா இந்த கண்டிப்பாக இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று வீட்டு பூஜை அறையில் விநாயகர் படம் முன்பு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொன்ன மாதிரி சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் சங்கடங்கள் யாவையும் அழித்து உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பார் விநாயகர் பெருமான். அன்றைய தினம் நீங்கள் இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் போய் சந்திரனையும் தரிசனம் செய்து சந்திரனையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இது வந்து உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பார் சந்திர பகவான். இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பக்தர்கள் சந்திரனை யாரெல்லாம் வணங்குறீர்களோ உங்களுக்கு வந்து அளவில்லாத செல்வம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த சந்திர பகவானையும் அன்னைக்கு வந்து வழிபடுங்கள். இந்த சந்திர பகவானையும் வழிபட்டு விநாயகரையும் வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. அதனால் எல்லா விதமான செல்வங்களையும் பெறுவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் போக்கி எல்லாமே உங்களுக்கு வெற்றியில் முடிவதற்கு, நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் வந்து சிறப்பாக நடப்பதற்கு, நல்லா படிப்பதற்கு, வேலை கிடைப்பதற்கு, இந்த மாதிரி என்ன உங்களுக்கு வேண்டுமோ இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருந்து நீங்கள் வந்து விநாயகரை அன்றைய தினம் வழிபடுங்கள். இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகல தடைகளையும் சகல தோஷங்களையும் நீக்கி அளவில்லாத செல்வங்களையும் நீங்கள் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுப்பார் விநாயகப் பெருமான். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய விநாயகர் பரிகாரம் போட்டிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.